ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹிமகுந்த மின்னாலாபம் தைத்தியானாம் பரமம் குரும் சர்வசாஸ்திர பிரவக்தாரம் பார்கவம் பிரணமாம்யகம். Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த ஜோதிட பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. சுக்கிர பகவான் அப்படின்னாலே பொழுதுபோக்குக்காரகன், சந்தோஷக்காரகன். அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒவ்வொரு வேலைகளை பகவான் பிரித்து கொடுத்துட்டார். கிரகங்களை வச்சு பகவான் வந்ததா, பகவானை வச்சு கிரகங்கள் வந்ததா, அது ஆராய்ச்சி இருக்கட்டும். அந்த முட்டையிலேருந்து கோழி வந்ததா, கோழிலேருந்து முட்டை வந்ததா, அது வேற. அது மாதிரி இந்த கிரகங்கள் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு வேலைகள். புதன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அறிவுக்காரகன், அறிவை வச்சு வேலை வாங்குறது. செவ்வாய் பவர், சனீஸ்வர பகவான் உழைப்பு, குரு பகவான் ஆசிரியர். இதெல்லாம் ஆசிரியர் தொழிலும் வேணுமானோ. அப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு தொழில். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவானுக்கு என்ன தொழில் அப்படின்னா, மனுஷால அத்தனை பேரும், மனுஷால் மட்டும் இல்லை, எல்லா ஜீவராசிகளுக்கும் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் அவர் தான், எல்லா ஜீவராசிகளுக்கும். அதனால தான் இந்த சுக்கிர பகவான் பார்த்திங்கன்னா களத்திரக்காரகன் அப்படின்னு. களத்திரம் அப்படின்னாலே மனைவி. எல்லாருக்கும் அது என்ன, மனைவி வந்தால் தான் ஒரு இது வரும், அதாவது வாழ்க்கை துணை. ஆக இந்த சுக்கிர பகவான் பெயர்ச்சி அப்படிங்கும்போது பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருபத்தி ஆறு நாட்கள் சுக்கிர பகவான் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். இதில் என்ன பியூட்டி அப்படின்னா, விருச்சிக ராசியில் சுக்கிர பகவான், ரிஷபராசியில் குரு பகவான். தேவகுரு ரிஷபராசியில் அங்கேருந்து நேராக விருச்சிகத்தை பார்க்குறார் ஏழாம் பார்வையாக. அங்கே யார் இருக்கா? சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் தனது ஏழாம் பார்வையாக விருச்சிக ராசியில இருந்துட்டு ரிஷபராசியை பார்க்க போகிறார். ஆக ரெண்டு பேரும் சமசப்தமாக பார்வையை பார்த்துக்கிறாங்க. யார்? தேவகுருவும் அசுரகுருவும். அதனால என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, ப்ராப்ளம் ஒன்றும் பெருசாக அளவில் கிடையாது. இருந்தாலும் எல்லா விஷயத்திலும் கவனமாக இருந்தால் போதும். ஏன்னா ரெண்டு வெவ்வேறு இது, குருங்கிறது ஞானம், ஆசிரியர், இதெல்லாம் இப்படித்தான் இருக்கணும், ஒழுக்க நெறி. ஆனால் சுக்கிரன் அப்படி கிடையாது. எப்படி வேணாலும் இரு, சந்தோஷமாக இரு, நீ என்ன வேணாலும் எப்படி வேணாலும் இரு, நீ நல்லவனாகவும் இரு, கெட்டவனாகவும் இரு, அதை பற்றியெல்லாம் எனக்கு கவலை இல்லை. ஆனால் எல்லோரும் சந்தோஷமாக இருங்கோ, அவ்வளோதான். ஆனால் குரு அப்படி கிடையாது, நல்லவனாக மட்டும்தான் இருக்கணும், இல்லைன்னா அவ்வளோதான். அதனால தான் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் சமசப்தமாக பார்வை பார்க்கும்போது எல்லா விஷயத்துலையும் நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்தால் நல்லது. சில பேருக்கு சில விஷயத்தில் அதிர்ஷ்டம் கிடைக்கும். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் குருவின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். அது ஏன் அப்படின்னா, விசாகம் நாலாம் பாதம் மட்டும்தான் விருச்சிக ராசியில் வரும். அதனால தான் இந்த சின்ன டேர்ம். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சனி பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். அடுத்தபடியாக இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போகிறார். அந்த வகையில் சுக்கிர பகவானோட பயிற்சி இந்த விருச்சிக ராசியில் இருக்குது. விருச்சிக ராசிங்கிறது காலபுருஷ தத்துவத்தின்படி எட்டாவது இடம். எட்டாவது இடம் அப்படிங்கும்போது மறைவு அப்படின்னு சொல்லக்கூடியது ஆறு எட்டு பன்னெண்டு. ஆக இந்த இடத்துல சுக்கிர பகவான் வரும்போது ஒரு மறைந்த சந்தோஷத்தை கொடுக்க போகிறார். மறைந்த சந்தோஷம் அப்படின்னா எப்போவுமே இந்த சொல்லுவாங்க, இனம் புரியாத சந்தோஷம்பாங்க. கவலையும் அப்படி தான், சந்தோஷமும் அப்படி தான். இனம் புரியாத கவலையில் இருக்கேன், எனக்கு என்னன்னே தெரில, ஒரு டல்லாக இருக்குது, என்ன பண்ணுறதுன்னே தெரில அப்படிம்பாங்க சில பேர். சில பேர் வந்து சந்தோஷம் அதிகமாச்சுன்னா கூட எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, இனம் புரியாத ஒரு சந்தோஷம் இருக்குது, ஏதோ நடக்க போகிற மாதிரி இருக்குது, நல்லது நடக்க போகிற மாதிரி இருக்குது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த எட்டாம் இடத்துல, அதாவது காலபுருஷ தத்துவத்தின்படி விருச்சிக ராசி எட்டாவது இடம், எட்டாவது இடத்துல இருக்கிற சுக்கிர பகவான் சில அற்புதமான ஒரு சந்தோஷத்தை எதிர்பாராமல் கொடுப்பார். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்கள் அப்படின்னு இப்போ நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு, அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு ஒரு ஸ்பெஷல் பதிவு போட்டிருக்கு. நிறைய பேர் பார்த்து ஆதரவு கொடுத்துட்ருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க, இந்த மாதிரி நல்லா நடந்திருக்கு, நல்லது நடந்திருக்கு அப்படின்னு கேட்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயம் பார்க்காதவங்க டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கோம், பாருங்கள். கண்டிப்பாக பார்த்தாலே உங்களுக்கு வந்து அதோட தாத்பரியம் புரியும், அந்த பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அடுத்தபடியாக துலாம் ராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே ரெண்டு பதிவு ஸ்பெஷல் பதிவு போட்டு ஒன்று நல்லா பார்த்துருக்கீங்க, அடுத்தது இன்னொன்று பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, இன்னும் ரொம்ப பார்க்கலன்னு நினைக்கிறேன், பாருங்கோ. இப்போ மூணாவதாக ஒரு ஸ்பெஷல் பதிவு போட்டிருக்கு, அது ரொம்ப அற்புதமான ஒரு ஸ்லோகம் துலாம் ராசி அன்பர்களுக்கு, அதை பாருங்கோ. அதுவும் டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதையும் நீங்கள் பார்த்து லைக் பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அடுத்தபடியாக ஒவ்வொரு ராசி அன்பர்களும் எங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு அந்த மாதிரி எதுவும் ஸ்பெஷல் பதிவு கிடையாதான்னு. கண்டிப்பாக பன்னெண்டு ராசிக்காரர்களும் எங்களோட இதுதான், மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எல்லாருமே நம்மளோட குழந்தைகள் தான். எல்லாருக்கும் எல்லா பிரச்சனைகளும் தீரணும், இல்லை குறையணும், நல்லபடியான ஒரு வாழ்க்கை அமையணும். அந்த வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஸ்பெஷல் பதிவு கொடுக்க போகிறோம். அது கூடிய சீக்கிரம் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்துக்கிட்டே இருக்கும். தினப்பலனில் உங்களுக்கு என்னென்னைக்கு ரிலீஸ் ஆக போகிறதுங்கிறத நான் உங்க உங்களுக்கு சொல்கிறோம். அடுத்தபடியாக நிறைய பேர் ஜாதகம் பார்க்கணுன்னு வரீங்க. பார்க்கணும் அப்படிங்கும்போது ஃபோனில் வந்தீங்கன்னா என்னால் எடுக்கிறது கொஞ்சம் பிரச்சனை. ஏன்னா நான் ஜாதகம் பார்த்துட்டு இருப்பேன், அப்போ ஒரு ஃபோன் வந்ததுன்னா நான் பேச முடியாது. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் என்னோடய நம்பர் கீழே டிஸ் இதில் கொடுத்துருக்கு, ஸ்க்ரோலிங்கில் நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், கீழே டிஸ்பிளேயில் நம்பர் இருக்குது, அதில் ஹாய் கொடுங்க வாட்ஸ்அப்பில், உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ரிப்ளை வரும். நீங்கள் என்ன இது பண்ணணுமோ அதை பார்த்துக்கோங்க. ஆக இந்த பதிவுக்கு போகலாமா? எனதுருமை சிம்ம ராசி அன்பர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உண்மையிலேயே உங்களுக்கு அற்புதம் தான். என்னென்னா சகாயாதிபதி, ஜீவனாதிபதி, அதாவது உங்களுக்கு உழைச்சா காசு அப்படிங்கிற மாதிரி ஜீவனத்தை விருத்தி அடையிறதுக்கு உங்களுக்கு எந்தெந்த வகையில் உதவி பண்ணலான்னு சுக்கிர பகவான் செய்வார். எந்தெந்த வகையில் எப்படி, அதாவது உங்களுக்கு சாதாரணமாக ராசிநாதன் சூரிய பகவான் ஆளுமை, அதனால் நீங்கள் எப்படிப்பட்ட வேலை செஞ்சால் அற்புதமான பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத சுக்கிர பகவான் செய்வார். என்ன ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சூரிய பகவானுக்கு சுக்கிர பகவான் பகை கிடையாது, ஆனால் சுக்கிர பகவானுக்கு சூரிய பகவான் பகை.
ஏன்னா இந்த இடத்துல சூரிய பகவான் வந்து தந்தையார், சுக்கிர பகவான் பெண் அப்படி வச்சுக்கோங்க. அப்போ ஒரு பெண் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு தந்தையார் நினைப்பார், அவரோட பொண்ணு இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு. ஆனால் பெண் வந்து ஜாலியாக இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும், ஒரு டான்ஸ் ஆடணும், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணுங்கிற ஒரு கலைகள். ஏன்னா சுக்கிரன் கலைகள், அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும்னு நினைக்கிறவர். அப்போ இந்த பெண் வந்து தன்னோட இஷ்டம் போல் சந்தோஷமாக இருக்கணும், அப்படி இருக்கணும் அப்படின்னு நினைக்கும். சினிமாவுக்கு போகணும், ட்ராமாவுக்கு போகணும், பீச்சுக்கு போகணும், வண்டி எடுத்துன்னு ஒரு சுற்று சுற்றிட்டு வரணும் ஃப்ரெண்ட்ஸுகளோட அப்படின்னு. ஆனால் அப்பாவுக்கு ஒரு பயம் இருக்குமா இருக்காதா? தன் பெண் வந்து என்ன ஆகுமோ ஏதாகுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அதனால் என்ன பண்ணுவார்? திட்டுவார், ஏய் அங்கே போகக்கூடாது, ஏய் இங்கே போகக்கூடாது, இந்த மாதிரி எட்டு ஏழு மணி ஆகிடுத்துன்னா வீட்டுக்குள்ளே வந்துடணும் அப்படின்லாம் சொல்லுவார். அப்போ இந்த மாதிரி சொல்கிற தந்தையை எந்த பெண்ணுக்கு பிடிக்கும்? டென்ஷன் தான் ஆகும். என்னடா அது நம்மளோட சுதந்திர பறிபோகிறதே அப்படின்னு நினைக்கும். அதனால தான் சூரிய பகவானுக்கு சுக்கிர பகவான் பகை கிடையாது, சுக்கிர பகவானுக்கு சூரிய பகவான் பகை. ஆக இந்த சகாயாதிபதி சகாயஸ்தானத்திலேயே ஆட்சி அமைச்சு உங்களுக்கு சில நன்மைகளை கொடுத்தார், இல்லைன்னு சொல்ல முடியாது. உடன்பிறப்புகளின் மூலமாக அரசியல்வாதிகளுக்கு ஒரு நல்ல நிலைமை எல்லாமே வந்தது ஓரளவுக்கு. இப்போ அவர் எங்கே வர போகிறாருன்னா சுகஸ்தானமாக்கி நாலாம் இடத்துக்கு வர்றார். நாலாம் இடம்ங்கிறது அற்புதம், கேந்திரஸ்தானம். இந்த கேந்திரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் அப்படிங்கும்போதே மாளவிய யோகம் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அற்புதமான ஒரு முன்னேற்றம், நிறைய எடுக்கிற காரியங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். எடுக்கிற முயற்சிகள்லாம் இப்போ பலிதமாகும். அதே சமயம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உறவினர்கள் ஆதரவாக இருப்பார். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள்லாம் இப்போ டக்கு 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 டக்குன்னு முடியும். உத்தியோகத்தில் பார்த்தீங்கன்னா வேலை பலுவே இருக்காது, அத்தனை சிறப்பாக செய்வீங்க. தொழில் வியாபாரத்துலையும் இப்படி தான். யாராவது கஸ்டமர்ஸ் நிறைய பேர் வந்துட்டாங்க கூட நீங்கள் ஒரு ஆளாக இருந்துன்னு சமாளிச்சிடுவீங்க. இந்த மாதிரிலாம் ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை கண்டிப்பாக இருக்கும். அதேமாதிரி எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். அரசியல்வாதிகளுக்கெல்லாம் முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்கும். பதினாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஐந்து எட்டு குடைய அதிபதி குரு பகவானின் விசாகம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் ட்ராவல் பண்ணுறதுல குழந்தைகள் ஆதரவாக இருப்பாங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்படையும். மனசில் இருந்த கவலைகள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். எடுக்கிற காரியங்களும் இப்போ உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். ஆன்மீக பயணங்கள் ஏற்படலாம், வெளிநாட்டு பயணங்கள் ஏற்படலாம், வெளியூர் பயணங்கள் ஏற்படலாம். குலதெய்வ பிரார்த்தனைகளை அருமையாக நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். மனசில் ஒரு சந்தோஷம் இருக்கும். பதினேழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஆறு ஏழு குடைய அதிபதி சனீஸ்வர பகவானின் அனுஷம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிரபகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் நீங்கள் வச்சது தான் சட்டம். தைரியமாக வேலை செய்வீங்க, ஒரு சிறப்பு உண்டு. அதேமாரி கலத்திரஸ்தானம், கலத்திராதிபதி, அப்போ வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அதேமாரி எடுக்கிற காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். சில பேருக்கு எதிர்பாராத ஒரு வருமானம் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. நீங்கள் நினைப்பீங்க ஏதோ இந்த போனஸ் அப்படிங்கும்போது கொஞ்சம் வரும் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணுவீங்க. ஆனால் எதிர்பாராமல் உங்களுக்கு டபுள் போனஸ் கிடைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. நிறைய நன்மைகள் நடக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. சந்தோஷம். இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு பதினொன்று கூடிய அதிபதி புத பகவானின் கேட்டை நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் ட்ராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் வருமானம் கண்டிப்பாக வரும். ஏன்னா தன வாக்கு குடும்பஸ்தானாதிபதி புத பகவானின் நட்சத்திர சாரத்தில் இவர் வரும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தே ஆகணும். எப்படி கொடுப்பார்? சந்தோஷங்கிறது பணம் இருந்தால் தான், செலவு பண்ணால் தான். ஒன்றும் இல்லை, ஒரு சாதாரணமாக ஒரு சின்ன டிவி இருக்குது, நீங்கள் அதை விற்றுட்டு பெரிய டிவியாக வாங்கணும் அப்படின்னா ஒரு சந்தோஷம், செலவு கண்டிப்பாக செலவு தானே. அந்த வகையில் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதியும் லாபாதிபதியுமான புத பகவானின் நட்சத்திர சாரத்தில் வரும்போது கண்டிப்பாக ஒரு வருமானம் உங்களுக்கு உண்டு. அடுத்தபடியாக உத்தியோகத்தில் உயர்வுகள், தொழில் வியாபாரம் லாபம், சில பேருக்கு புதுசாக தொழில் தொடங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, இதெல்லாம் அமையறதுக்கு நிறைய சான்சஸ். இதெல்லாம் உபயோகப்படுத்திக்கோங்க, கிடைக்கிறத உபயோகப்படுத்தின்றணும். கரெக்டாக? அடுத்தபடியாக இந்த இருபத்தி ஆறு நாட்களும் விருச்சிக ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு ஒரு அற்புதத்தை கொடுக்கணும் அப்படின்னா வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கிற கோவிலுக்கு அபிஷேகத்துக்கு தயிர் வாங்கி கொடுங்கோ. அபிஷேகத்துக்கு தயிர் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வாங்கி கொடுங்க. அது எந்த கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, எந்த தெய்வமாக இருந்தாலும் பரவாயில்ல, தயிர் அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுங்க. அற்புதமான பலன்கள். இந்த இருபத்தி ஆறு நாட்களும் விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய உங்களது சகாயாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சுக்கிர பகவான் ஒரு வித முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.